பறவைக்கு உணவளிக்கக்கூடியவன் உங்களுக்கும் உணவளிப்பான். ஆனால் அந்த பறவை, இறைத்தூதர் சொன்னார்கள், காலையில் வயிறு காலியாக செல்கிறது, மாலை வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது. அது காலையில் பசியாகத்தான் போகிறது. ஏன்? அது கூட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு எனக்கு இறைவன் இந்த கூட்டில் உணவளிப்பான் என்று எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு உட்கார்ந்து இருக்கவில்லை. கிளம்பி செல்கிறது, இறைவன் உணவளிப்பான் என்று. மாலையில் வயிறு நிரம்ப வருகிறது. அதுபோல் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை உறுதியாக, திடமாக, தெளிவாக நீங்கள் வைத்தால் என் இறைவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று இந்த பறவைக்கு உணவளிப்பதைப் போல் இறைவன் உங்களுக்கு உணவளிப்பான். நான் எப்போதும் சொல்வதுதான், ஒரு அறிஞருடைய வார்த்தை, ஒரு இருள் சூழ்ந்த நேரத்தில் ஒரு இருண்ட பாறையில் ஒரு கருப்பு எறும்பு ஊர்ந்து சென்றால் அதை இறைவன் கண்காணிக்கிறான். அது நடக்கக்கூடிய சப்தத்தை இறைவன் கேட்கிறான். அது உள்ளத்தில் எண்ணக்கூடிய எண்ணங்களை இறைவன் அறிகிறான் என்றால், என் கண்ணீரையும் என் சோகத்தையும் என் கவலைகளையும் என் துக்கத்தையும் என் இறைவன் அறியாமல் இருந்திருப்பானா?